வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 30 வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. காற்று சுழற்சி நேற்று மாலையே இலங்கையில் கனமழை பொழிவை கொடுத்தது. தென்கிழக்கு இலங்கையில் கல்முனைக்கு தெற்கே. பிறகு படிப்படியாக மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்த நிலையில தற்பொழுது இலங்கையின் தெற்கு மற்றும் அல்லது ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இலங்கையில் சில இடங்களிலே இடி மழைப்பொழிவும், சில இடங்களிலே தூறலும், ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவும் தூறலும் இடி மழைப்பொழிவுமாக இலங்கையில் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்பொழுது நல்ல மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளுக்குள்ளும் கொடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஏற்கனவே தொடங்கி இருக்கிறது. டெல்டா மாவட்டத்தில் கூட திருவாரூர் மாவட்டம் தட்டாங்கோயில் பகுதிகளில் கூட சற்று முன் நனைக்கும் மழைப்பொழிவு காணப்பட்டது. இப்படி ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவாக டெல்டாவிலே தொடங்கி இருக்கிற நிலையில, இந்த அதிகாலை நேரத்தில் தொடங்கி இருக்கிற நிலையில தென் மாவட்டங்களிலே, அதாவது ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளை கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கி இருக்கிறது. ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் போன்ற பகுதிகளில் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், தனுஷ்கோடி மற்றும் அப்படியே உச்சிப்புளி உள்ளிட்ட பகுதிகள் அப்படியே தொண்டி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு சற்று பரவலாக காணப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் மழைப்பொழிவை முதலிலே தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டத்தில் வேதாரண்யத்தில் கூட வானம் தெளிவாக இருக்கும். காரணம், சற்று தெற்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. வடக்கேயும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி சற்று தெற்கே, அதாவது தெற்கு வைத்து நகர்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய குளிரலை கூடுதலாக டெல்டாவில் ஏறுகிறது. இருந்தாலும் வெயில் வந்ததும் மழைப்பொழிவை தொடக்குவது உறுதி. 10-11 மணிக்கு மேல் மதியத்திற்குள் டெல்டாவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக பிப்ரவரி 2ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை பரவலாகவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரை சற்று கனமழை முதல் கனமழை வரை ஆங்காங்கேயும், நாலுமூக்கு ஊத்து போன்ற பகுதிகளிலே இன்று முதல் 2ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுக்கிற நிலையில நாலுமூக்கு ஊத்து பகுதியில் கண்டிப்பாக கனமழை பொழிவை கொடுக்கும்.
இது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நம்பர் 1 இடத்தையும், பிற மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே தூறல் சாரலையும், தென் மாவட்டங்களுக்கு ஒட்டுமொத்த பகுதிக்கும் கடலோரம் தொடங்கி உள்ளே வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவையும், டெல்டா மாவட்டங்களுக்கு வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதிய மாலையில நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இது வடகடலோரமும் இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மாலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கு வெயில் வந்ததும் மழைப்பொழிவை மதிய மாலையில் ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். இது கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் இன்று இரவு நாளை அதிகாலையில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். நாளை அதிகாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. 31ஆம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பெரும்பாலான மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழை லேசான மழை பொழிவு என்று ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே அறுவடைக்கு குழப்பமான இடையூறு கொடுக்கும் வானிலையை முதல்ல இப்போ கொடுத்து கொண்டிருந்தாலும் பிறகு தூறல் சாரலாகவும் பிறகு லேசான மிதமான மழைப்பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். 31ஆம் தேதி நாளை சற்று பரவலாக கொடுக்கும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழை வாய்ப்புண்டு. ஆனால் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். டெல்டாவிற்கு லேசான மிதமான மழைப்பொழிவுகள் இருக்கும். தெற்கே போக போக மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாகவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில சற்று கனமழை முதல் கனமழை வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு தேனி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள்லையும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பரவலாக எல்லோருக்கும் மழைப்பொழிவு அமையாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு முதல் லேசான மழைப்பொழிவு வரை பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் மழை உண்டு. ஆனால் 2ஆம் தேதி தீவிரம் குறைந்து கொண்டிருக்கும். 2ஆம் தேதி தீவிரம் குறைந்து கொண்டிருக்கும். ஆகவே பிப்ரவரி 2 வரை இந்த சுற்றின் மழை வாய்ப்பு இருக்கிற நிலையில 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்க இருக்கிறது. ஆகவே தற்பொழுது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் அறுவடையை பாதிக்குமோ என்கின்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். 4 நாட்களும் மழைப்பொழிவு அதாவது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே தான் கொடுக்கும். ஆனால் 4 நாட்களும் கடுமையான மிரட்டும் வானிலை, தூறல் சாரல் வானிலை எல்லாம் கொடுக்கும். ஆகவே நீங்கள் இன்றைக்கு கூட அறுவடை செய்வதென்றால் செய்யலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் நனைத்து விட்டால் அது இடையூறை கொடுக்கும் வைக்கோல் சேகரிப்பிற்கு என்பதற்காக மட்டுமே இந்த முன்னெச்சரிக்கை. ஆனால் அறுவடை தானியங்களை உடனடியாக நீங்கள் பத்திரப்படுத்தி விடுவீர்கள். ஆனால் வயலிலே கிடக்கக்கூடிய வைக்கோல் தீவனம் போன்றவற்றை நீங்கள் பாதுகாத்தில் சற்று சிரமம் ஏற்படலாம். மழை பொழிவானது மதியத்தில் மாலையில் கண்டிப்பாக சற்று பரவலாகும். நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தொடங்கும் பொழுது கண்டிப்பாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் நாளை அதிகாலை நல்ல மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தெரிகிறது. பெரும்பாலான மழைப்பொழிவு மதிய மாலையில் பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பொழிவுகளுக்கும் பரவலான மழைப்பொழிவு சற்று கனமழை பொழிவு முதல் கனமழை பொழிவு வரை இருக்கிறது என்பதையும், ஆந்திர கர்நாடக எல்லையோர வரைக்கும் மழைப்பொழிவு தூறல் சாரலை கொடுக்கும் என்பதையும், நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் என்பதையும், அறுவடை மற்றும் உலர்த்துதல் பணிக்கு இடையூறு கொடுக்கும் என்பதையும், விதைப்பு பணிகளுக்கு பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தென் மாவட்டத்தில் கொடுக்கக்கூடிய மழை முளைப்பு திறனை பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவாக அமையலாம். தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக சற்று கனமழை முதல் கனமழை வரை இருக்கிறது. தென் மாவட்டங்களில் விதைப்பை சற்று யோசிக்க வேண்டும். ஆனால் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் சாரல் இருக்கும். ஆகவே அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நினைவில் கொண்டு 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்கப் போகிறது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி 3ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் அறுவடை செய்யலாம். 7, 8 தேதிகளில் மீண்டும் ஒரு மிரட்டும் வானிலை, தூறல் வானிலை இருக்கலாம். ஆனால் அது மழை வாய்ப்பு தெரியவில்லை, தூறல் சாரலாக இருக்கலாம். அது பெரும்பாலும் இலங்கைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கும் மிரட்டும் தூறல் வானிலையாக இருக்கலாம். 11, 12, 13 தேதிகளிலே மீண்டும் மழை வாய்ப்பு தெரிகிறது. 11, 12, 13 தேதிகளிலே தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் தெரிகிறது. எந்த மழைப்பொழிவாக இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள். ஆகவே அச்சப்பட வேண்டாம். ஆனால் மார்ச், ஏப்ரல், மேயில் மார்ச் 15 தேதிக்கு மேல் மழைப்பொழிவோட அளவு சற்று கூடும். வெயிலுக்கிடையே அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவு மார்ச் 15 தேதிக்கு மேல் 10 நாட்களுக்கு ஒரு முறை நல்ல மழை தெரிகிறது. ஏப்ரல் மேயில் கண்டிப்பாக அதுவும் 10 நாட்களுக்கு ஒரு முறை காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் இருக்கிறது. வெயிலுக்கு இடையிலே அவ்வப்பொழுது ஆங்காங்கே மார்ச், ஏப்ரல், மேயில் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் மேயில் தலா மாதத்திற்கு ஒரு சுற்று நிகழ்வு, அதாவது ஒரு நிகழ்வு மாதத்திற்கு ஒரு நிகழ்வு, 4 நாட்கள் நல்ல ஒரு மழைப்பொழிவை, குறைந்தபட்சம் 2 நாட்களுக்கு சற்று கனமழை முதல் கனமழை வரை, மிக கனமழை பொழிவு கூட ஏப்ரல் மேயில் 2 வலுவான நிகழ்வு, ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு தெரிகிறது. இவையெல்லாம் தொடர்ந்து நீண்டகால வானிலை அறிக்கையில் அறிவித்துக் கொண்டே வருகிறோம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைத்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.